ஆமாம், அன்னைக்கு இது இது ஊர் பேர் என்னது?
சேலம். சேலம்
சேலம் வந்தாச்சு. புது உலகம். புது உலகம்னு யோசிப்பிய, வேற இதில் போட்டிருக்க என்ன உலகம்னு நீங்களே பார்த்து சொல்லுங்க.
அது தலைகீழா தெரியுது.
ஆமாம், தலையில தான் தெரியும், இதுதான் சொல்லுதேன். வேற வேற பார்த்து சொல்லணுமா நம்ம எப்படி சொல்ல? ஆமாம், இப்போ பேர் வேண்டியது நான் போடல.
ஆமாம், உள்ள போக
வயிறு பீச்சிலப்பா சாப்பாடுலாம் கிடையாதா?
பத்து மணி தான் திறப்பான்லாம் சரியா இருக்கு.
சரியா வச்சு. ஆமாம், இங்கே யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இருங்க, உள்ளே அப்படியே போகிறீங்க ஆத்தலாட்டு ஒரு மாதிரி வயிறுலாம் பேசி இருங்க, வாங்க போவோம்.
பாருங்க, பத்து மணிக்கு தான் ஓப்பன். இங்கே ஆறு மணிக்கே வந்தாச்சு.
அதுக்குள்ள வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாப்ல.
வந்து ஒரு பொம்மையை பார்த்த உடனே போய் கட்டி பிடிச்சாச்சு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
லிப்டிக்கு நிறைய போட்டிருக்கா நீ, ஆவாது, கொஞ்சம் குறைச்சி போடு. பத்து மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். இங்கே மொதையே கூட்டு வந்தாச்சு. சோறு வேற அதுங்களே சரியான வயிறு பசி. இவனுவ நம்ம பயிலும் எல்லாம் உள்ளே போய் ஆயிச்சாங்க. இப்பவுமே அங்கே கதவுகளை திறந்து தூத்தல்லைக்கு போல இருக்குது. என்னத்தை செய்யன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நான் வேற வாசல்லையும் த ரெண்டு ஃப்ரெண்டோல்ட்ட பேசிட்டு என் தம்பி கொரில்லா மண்டையன்ட்ட பேசிட்டு இப்போ தான் வாரேன் உள்ள. என்ன செய்யன்னு தெரியல. ஏய், எங்களை போயிட்டு வரியா?
நாங்கள் சும்மா சுற்றி பார்க்கலான்னு போயிட்டு வரோம்.
சும்மா சுற்றி பார்க்க என்னத்தப்பா உங்களை சொல்ல. சா ட்ரெஸ்ஸு கோடு. ஆமாம், நாளைக்கு கேட்டு வரும். ஆமாம், இவனெல்லாம் ஒரு மாயப்பட்ட பயில ஒரு நாளும் குளிக்க மாட்டானோ. இன்னைக்கு தான் சரி குளிக்க வந்திருக்கானோ. சரி, என்ன வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு மக்களே, உள்ளே வந்தாச்சு. ஆமாம், இனி தான் போட்டு அப்படி கிறக்கணும் சும்மா அப்படிதான்.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
டான்ஸ் மூட்ல இருக்கேன், பேசாத.
ஆமா, முதல் ஆக்டிவிட்டி முடிந்தது.
அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே ஒருத்தன் நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்கான்.
ஆள் வரல.
ஆள் வரலையா? நீ வரலையானு? சரி
நான் இருக்கு பேர் நமக்கு அது இதெல்லாம் தான் சொன்னேன்.
எங்க இது?
சரி சரி சரி.
அதுல அது இப்போ இருக்காதா இருக்கும்.
அது இல்லாம நல்லா இருக்கும் வரணுங்களே.
இதெல்லாம் எப்பமா தெரியல.
இதுல குழந்தைகள்
நண்பர்களே, ஓட முடியுது. அதான் சரி. ஏ சரியா போச்சு. ஏ
நாங்க நீச்சல் அடிக்க வரோம் பாரு.
தள்ளி விடுங்களா நண்பர்களே, பாத்துடுங்க.
பாரு, வீடியோ எடுத்துக்க.
அவனுக்கு தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு. சாபுத்ரி. சரி, இது என்ன? அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. மேலே சும்மா அப்படிதான் இருக்கு.
புலி.
அடுத்த இடம் பார்த்துருங்க, இந்த இடம் தான்.
எந்த இடம்?
இந்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. ஆமா, ஆ சரிம்மா சரிம்மா.
ஃபன் பண்ண போறோம். ஆ
ஆமா, சரியான ஆளு, பக்குவமான ஆளு. ஆமா பாருங்க, போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே போய் போட்டு விடுறேன்.
ஆ இது யாரு களமிறங்கி இருக்கிறது?
என்ன அவனு போகுது இல்ல வெளியே போட்டு இம்மனு அவனுமே
முகேஷ் ரொம்ப ஆரவாரமாக உள்ளார். ஏய், கை காமிக்க. ம்
இறங்குங்களாம்டா, போங்களாம்டாங்க. நானே அவ்வளோ ஒரு மாதிரி வயிற்று கலக்கிட்டு நிற்கிறேன்.
என்ன உங்களை தான் கூடாது.
யா
என்ன எடுத்துட்டு இருக்கேன். ச்சே. கறக்கி விட்டுருங்க இந்த அப்படிதான். ஏய்.
நம்ம இந்த இடத்துல குளிக்க நமக்கு விருப்பம் இல்லை. ஏம்னா அது மண்டையில் விழுந்துடக்கூடாது. இருக்கிறது நாலு முடி மண்டையில் எல்லாம் இதாயிரப்படாத. நான் நிறைஞ்சிட்டு ஏ அம்மா கத்தோலே பாருங்க. இதுக்காப்பா இவ்வளோ நேரம் நின்னிய?
ஆ ஏ கையை வைக்காத சைடில், கையை வைக்காம கையை வைக்காம.
நிறுத்துங்கல்ல. பாடுங்கடி, என்ன நக்கல? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்ப வளைச்சு நெளிஞ்சு ஆடணும்னா
என் கண்டவங்க கை வச்சு உனக்கு மரியாதை இல்லை. ஆமா.
இங்கே வாரியா வைக்கத்த? ஏய்.
வளையத்துக்குள்ளே இப்போ நாங்கள் இறங்க போகிறோம். அதாவது புலி படத்தில் விஜய் இறங்குவாப்புல, அவள் அக்னி.
ஆமா, அது நெருப்பு வளையம், இது நீர் வளையம்.
ஆமாம், நீர் வளையம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
போக போகிறோம் போக போகிறோம் போமேடி.
போம்.
ஆ பட்டு ஏய் அம்மா.
பாப்பா.
ஆ அப்படிதான் இருக்கு. இது ஒரு மாதிரி சிவகுமார் மாதிரி தான் இருக்கு.
ஆமா, த்ரீ சிக்ஸ்டி டிகிரில இருந்து தண்ணி பாயுது.
ஆமாம், எல்லா டிகிரியும் இங்கே பாருங்க,
ஆமா, நீங்களும் பிளான் போட்டு வாங்க, செம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ஜம்முன்னு இருக்கு. ஆனால் அங்கேருந்து இங்கே இருந்து ஆடு.
இந்த கீழே பூமியில இருந்தெல்லாம் புடைக்குது பாருங்க.
இவாள் பாருங்க,
பிரேயர் பிரேயர் அருமையா இருக்கு.
பிரேரா
ஆமா, நின்னு பாருங்க, அப்படி சொர்க்க பூமிக்கே நீங்க போயிருவீங்க. அப்படி பரவசமா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கான், சும்மா அப்படிதான் இருப்பான்.
ரெண்டு இடத்துல தண்ணி வரல, தண்ணி வந்துட்டுனா ஐந்தறிவு தான்.
ஆமா சரி, போகிறோம் வாங்க வாங்க நண்பர்களே வாங்க.
முதலில் படிக்கட்டை இறங்கவும்.
முதலில் படிக்கட்டை இறங்கி, ஏ அம்மா குளிருது.
அம்மா என்ன இதுல அப்படி இந்த மலங்கரை இது மலங்கரா இருக்குல்லப்பா, அதே ஃபீல்.
ஆ ஏ வலி வலி விடுங்கப்பா. ஆ எல்லாம் சின்ன பிள்ளைகள தான், எல்லாம் சின்ன பிள்ளைகள தான் விளையாடுது.
அப்படி மலங்கரை மாதிரியே இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
சரியான குளிர்ல மலங்கரை, அந்த மலந்தண்ணில முடிச்ச மாதிரி இருக்கு.
சரியான குளிர்னா சரியான குளிர். ஆமா அப்படிதான் இருக்குங்க பாருங்க.
ஏ குடிச்சுங்க,
ஏ அம்மா, ஏ அப்பா,
தலையில இருக்க பேன்னா பறந்துடும்.
ஏ இப்ப பாரு, இப்ப செல்லு உள்ள செல்ல உள்ள கொண்டு போறேன். இப்ப பாருங்க, செல்ல உள்ள கொண்டு போறேன் உங்களுக்காண்டி.
தண்ணி எப்படி தாருன்னு பாருங்க.
இருங்க இருங்க, மறுபடியும்
யாரு மறுபடியும் வந்தாச்சு. இப்ப இதுல ஏறி உட்காரணுங்களோ? இப்படி பிடிச்சுக்க. எப்படி தலையில போடல, ஏழு மாத்தி போடல, கைப்பிடி ரெண்டு பிடிச்சி விடணும். இரு வரேன்.
பின்னாடி வர ஆளுக்கு பின்னாடி வர ஆள்லாம் தெரியுமா?
ஜாலியா இருக்கு, அழகா தெரியுதே தம்பி, அழகா போறியே.
அப்படி
எப்படி?
அப்படிதான் வீடியோ ஆன் பண்ணல உங்களுக்கு.
ஏ அப்படிதான் ஆன்ல தான் இருக்கு.
ஆடு போட்டு
தம்பி சூப்பரா போறான்பா. நானும் அவன மாதிரி போலான்னு நினைக்கிறேன். டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு, டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு.
வந்து வந்து அவனும் இடிச்சிட்டு நிக்கு.
தம்பி நீ தள்ளி விட்டு போகலேட்டா செவுத்து. ஆ அதான் சரி. பின்னாடி இருந்து நம்ம பையில நம்மளை தள்ளுதானுவேன். ஆமாம் தள்ளி விட்டானுவேன். ஏ அம்மா அண்ணா போட்டா மண்டேலே. ரைட்டு. ஏ இங்க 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 தள்ளியாச்சு. நான் போச்சு அண்ணா, ஒன்றும் மறந்தாச்சு. ஏ விஜய் அம்மா டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு என்ன செய்யணும் எனக்கே தெரியல அண்ணா. நான் இப்போதைக்கு டிராஃபிக் ஜாமில் சிக்கிக்கிட்டேன். என்ன செய்யணும் எனக்கே தெரியல. இப்படி சமண்டி ஏ பை ஏ பை அண்ணா தள்ளி போயிட்டாச்சு நீ. ரைட்டு ரைட்டு கொண்டாய் அண்ணா மண்டை எம்மா
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
பாத்துருங்க. அலை இப்போ வருது கம்முனுங்க பாருங்க.
பாருங்க அங்க போவோம், அலைக்கு பெரிய அலைக்கு போவோம்.
சம்முன்னு இருக்கு. ஸ்டோரேஜ் கம்மியாயிட்டு விஜய், ஸ்டோரேஜ். ஆமா
ஆமா அலை அங்க வரும் ஜம்முன்னு விடுறாங்க.
அப்படிதான் இருக்குங்க பாருங்க.
உள்ள இழுக்குது இந்த கடல். இது நம் கடல் அதே இது அத அந்த அலை
இப்ப பாரு உள்ள முட்கொலை பாரு, இப்ப உள்ள முட்கொலை பாரு.